நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கி பல கோடிக்கு அதிபதியாக இருக்கார். பல மாடல் கார்கள் இவர்கிட்ட இருக்குது. இவருடைய குடும்பம் ஒரு காலத்தில் இப்படி இருந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா அதுதான் உண்மை. இப்போ விஜய் வந்து நிறைய விதவிதமான கார் வச்சுருக்காரு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் விஜய் குடும்பம் ஒரு மோட்டார் சைக்கிள் தான் முத முதல்ல வச்சுருந்தாங்களாம். அப்படின்னா நீங்கள் நம்ப முடியுதா? முத முதல்ல விஜய் தான் கார் வாங்கினாரா அவங்க குடும்பத்தில்? இல்லை அவங்க அப்பா இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் வாங்கினாரா? அப்படின்னா ரெண்டு பேருமே இல்லை. இவங்க குடும்பத்துக்கு ஒரு நடிகர் தான் காரு பரிசாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத உங்களால் நம்ப முடியுதா? அந்த காரு தான் விஜய் குடும்பத்திற்கு வந்த முதல் கார் அப்படிங்கிறது சினிமா வரலாறு. அதை தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகரும் இயக்குனருமான எஸ்.ஏ. சந்திரசேகர் இவர் தான் விஜயோட அப்பா. இவர் ஒரு காலகட்டத்தில் 2 படம் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த படம் சரியாக ஓடலை. அப்புறமா வாய்ப்பு தேடி சந்திரசேகர் அலைஞ்சிருக்காரு. அந்த காலகட்டத்தில் விஜய் அப்பா கிட்டே இருந்தது ஒரே ஒரு மோட்டார் சைக்கிள் மட்டும்தான். அந்த மோட்டார் சைக்கிளில் தான் விஜய், விஜயோட அம்மா, எஸ்.ஏ. சந்திரசேகர் 3 பேரும் பயணம் செய்வாங்களாம். அப்படி ஒரு முறை போயிட்டுருக்கும்போது வழியில் ஒரு நடிகர் இவங்களை மீட் பண்ணியிருக்காரு. திடீர்னு ஏதேச்சியாக அவர் மீட் பண்ணும்போது, என்ன சார் நீங்கள் 2 படம் டைரக்ஷன் பண்ணிட்டீங்க, இப்போ தான் மோட்டார் சைக்கிளில் போயிட்டுருக்கீங்க, ஏன் கார் வாங்கலையா அப்படின்னு அவர் கேட்குறாரு அந்த நடிகர். அதுக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர் சொல்கிறாரு, இல்லை சார் நான் இப்போ தான் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறேன், 2 படம் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன், அதுவும் சரியாக ஓடலை, பார்க்கலாம் இனிமேல் டைரக்ஷன் பண்ணுற படமாவது சரியாக ஓடுமா, அதை வச்சு நான் ஒரு கார் வாங்கிக்கிறேன், இப்போதைக்கு எனக்கு காரு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு எஸ்.ஏ. சந்திரசேகர் மழுப்புறாரு. அப்போ வந்து அந்த நடிகர் விடுறதா இல்லை. உங்களுக்கு வளரும் டைரக்டருக்கு ஒரு காரு முக்கியம்ப்பா, அவசியம், கார் ஒன்று வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் எஸ்.ஏ. சந்திரசேகர், நம்மக்கிட்ட பணம் இல்லையே, என்னடா பண்ணுறது, அது எப்படி வெளியில் சொல்கிறது, எனக்கு இப்போதைக்கு கார் வேணாம் சார் அப்படின்னு மழுப்புறாரு. இதை புரிந்து கொண்ட அந்த நடிகர், இல்லைங்க நீங்கள் கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒரு கார் இருக்குது, வீட்டுக்கு வாங்க, அந்த காரு உங்களுக்கு தரேன், அதை வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரு. எஸ்.ஏ. சந்திரசேகர் ஓசியில் கார் வாங்கிட்டு போனால் நம்மளை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, ஒரு கௌரவ குறைச்சலாக போயிடும் அப்படின்ட்டு, இல்லை சார் எனக்கு காரெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு மீண்டும் மறுக்கிறாரு. இருந்தாலும் அந்த நடிகர் விடுவதாக இல்லை. உடனே அவரை கூப்பிட்டு போயிட்டு, பாருங்கள் இதுதான் காரு, அம்பாசிடர் காரு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அந்த பழைய மாடலு நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கு லுக்காக தான் இருக்கும். இருந்தாலும் மைலேஜெல்லாம் அதிகமாக வராது, கொஞ்சம் சவுண்டு அதிகமாக இருக்கும். அந்த காலத்து காரு. அந்த காரை வந்து காட்டுறாரு அந்த நடிகர். உடனே எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்துட்டு, சார் என்கிட்ட காசெல்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் நீங்கள் காசு கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, இந்த கார் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் எஸ் ஏ சந்திரசேகருக்கு அது வந்து சும்மா எடுத்துகிட்டு வர்றதுக்கு மனசு வரல. கொஞ்சம் காசை கொடுத்துட்டு அந்த கார் எடுத்துகிட்டு எஸ் ஏ சந்திரசேகர் வீட்டுக்கு வராரு. எஸ் ஏ சந்திரசேகருக்கு கார் கொடுத்து விஜய் குடும்பத்துக்கு முதல் கார் வர்றதுக்கு காரணமான நடிகர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஐயா மதிப்பிற்குரிய நடிகர் ஜெயசங்கர் அவர்கள். இவருடைய நடிப்பு, இவருடைய ஸ்டைலு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி கணேசனை ஒத்து தான் இருக்கும். மக்கள் கலைஞர் ஜெயசங்கர் அப்படின்னு தான் அவருடைய படங்களில் டைட்டில் போடுவாங்க. சிறந்த ஒரு நடிகர். சமீபத்தில் இவரும் காலமாயிட்டார். ஒரு சிறந்த நடிகர் ஜெயசங்கர். நடிகர் மட்டுமல்ல, ஒரு நல்ல மனசும் இருந்ததுனால தான் விஜய் குடும்பத்துக்கு முதல் முதலாக அம்பாசிடர் கார் கொடுத்து அவரை வந்து கௌரவப்படுத்தி தளபதி விஜய் குடும்பத்திற்கு முதல் முதலில் கார் கொடுத்த நடிகர் என்ற பெருமையை வந்து பெற்றவர் மக்கள் கலைஞர் ஜெயசங்கர் அவர்கள். இன்னுமே வந்து நடிகர் விஜய் அவர்கள் ஜெயசங்கர் கொடுத்த அம்பாசிடர் காரு வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. விஜய் வீட்டுக்கு போகிறவங்களுக்கு தான் தெரியும். போனவங்க தயவுசெய்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், அந்த கார் இருக்கா இன்னும் இல்லையா?